வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 வணக்கம் வரவேற்கிறேன். நவம்பர் இருபத்தேழு எட்டு மாடு விற்பனைங்க. எட்டு மாடில் மொதல் போட்ட விலைகள்லாம் வேறு. இப்போ எல்லாம் வீடியோவில் வந்த மாடுக்குது. விலையை குறைச்சி நிதானத்தில் அதுகளெல்லாம் கழித்து கொடுத்த மாடுகளெல்லாம் கழித்து உங்களுக்கு கணக்கான விலையில் போடுற பாருங்கள். எட்டு மாடு விற்பனை. ஃபஸ்ட்டு மாடு பார்த்தீங்கன்னா இது மொதல் போட்டிருந்தது வேறு, இப்போ போட்டுருக்கிறது ஐம்பது ரூபாயின்னு தர்றேன். மின் பண்ணி த பண்ணி தரேனுங்க. பல்லு நல்ல பல்லு, பாலெல்லாம் உங்களுக்கு இப்போ கறக்கிறது அஞ்சு அஞ்சு வருதுங்க. இன்னும் கண்டிப்பாக பால் கூடும். ஒரு வாரம் பத்து நாள் ஆகையில் பால் கூடும். இது மத்தியான டைம்னால மழை இன்னும் பக்குவம் பண்ண பண்ணால் மாடு நல்லா கூடும். ஃபஸ்ட்டு மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் மாடு காட்டுறது. இது ஃபஸ்ட்டு மாடு போ போன தடவை வரிசையில் அப்படி மாற்றி மாற்றி வேறு. இப்போ போட்டுக்கு நீங்கள் ஃபஸ்ட் செகண்ட் காட்டிங்கன்னா எந்த மாடு என்னங்கிறத தெளிவாக சொல்லி போடுறேன். பால் மின் பண்ணுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மழை காலத்தில் எல்லாம் வச்சு கறக்கிறதுக்கே தெரியும். அஞ்சு கேன் ஏறுறாக்க ஒரு ஒன்றரை கேன் பால் காணாமல் இருக்குது மழையில். அப்படி இருக்குது. அப்படி இருந்தாலும் இதெல்லாம் கறவை ஒரு மாதிரியே வரும். அடுத்து ரெண்டாவது மாடு. இது எல்லாமே வீடியோவில் வந்த மாடுக்கு தானுங்க. ரெண்டாவது மாடு செனகணிகள்லாம் இப்போ இந்த எட்டு மாடு பார்த்தீங்கன்னா ஏழு மாடு செனை இல்லை, எட்டாவது மாடு செனை, அதை காட்டுறேன். இது ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா நல்ல பல்லு வேறு இருக்குது, கெடேரி. கொஞ்சம் மாடு இலசி கிடக்குதுங்க. அதை தவிர எந்த தப்பு சொல்லிக்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை, தப்புன்னு சொல்லிக்கிற அளவுக்கு. கறவை கறவை எல்லாம் சூப்பராக வரும். ரெண்டாவது மாடு முப்பத்தி ஏழாயிரம். இது எல்லாமே மின்பின் பண்ணி தர்றேன். இது போன தடவை போட்டுருந்த வேலைக்கு ஒரு மாடு நாலாயிரம் மூவாயிரமெல்லாம் வருங்க. டிஃப்ரென்ஸு கம்மியில் போடுறேன். எல்லாம் கொஞ்சம் பாரு, விற்கி விற்றாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன். விற்கினாலும் உங்களுக்கு நல்லா கழுவி கழுவி விட்டு ஜோராக எடுத்து போடுறேன். எல்லாமே கெடேரிக்குத, ஒன்றும் அப்படி பல்லு இறங்குன கேள்டுகள்லாம் இல்லை. ஏன்னா நம்ம வீடியோ பார்க்குறவங்க முக்கால்வாசி பேர் வருங்க. எங்கிட்ட மாடு வாங்கிட்டு போகிறவங்க போயிட்டே இருப்பாங்க. சும்மா இருக்கிறவங்க ஏதோ ரெண்டாக எழுதிட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. வா வா. இது ரெண்டாவது மாடு. நான் அனுசரித்து தர்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி மாடு குவாலிட்டியில் எங்கிட்டாலும் நீங்கள் இதை விட கம்மியாக எங்களுக்கு இருக்குதுங்க பத்து மாடு அப்படின்னு போட்டால் போடுங்க. நான் உடனே எடுத்து அப்படியே வீடியோ வந்து போட்டு வர்றேன். ஆனால் பொய்யா இருக்கக்கூடாது. ஏன்னா முக்கால்வாசி பேர் அதுலேயும் பொய். மாடு ஒரு பெட்டி மாடு இருக்குது வாங்க அப்படிங்கிறதுங்க. அதெல்லாம் எடுத்துக்கிட்டால் நிறைய உங்களுக்கு அது யூடியூப் நம்பர்னால யார் வேணாலும் யார் எப்படி பேசுகிறாங்கன்னே தெரியாது. மாடு வாங்குறவங்களா வாங்காதவங்களா. நான் கொடுக்குற மாடு பூரா பாருங்கள், எல்லாமே எங்களோட பக்கத்தில் நான் மனசார மாடு அவங்களுக்கு கொடுத்து அவங்க மொதல் இந்த ரெண்டு வருஷமாக ரெண்டரை வருஷமாக கான்ட்ராக்டில் இருக்கிறவங்களே தான் என்கிட்ட மாடு அதிகமாக வாங்குறாங்க. புது நபர்கள் மாதத்துக்கு நாலு பேர் அஞ்சு பேர் வருவாங்க. ரெண்டாவது மாடு. மூணாவது மாடு முப்பத்தஞ்சு ரூபா இது போட்டிருந்தது. இது எல்லாமே அனுசரித்து தர்ற. இது நல்ல கெடேரி, மூக்கு கொஞ்சம் புண்ணுன்னு போட்டு. இப்போ நான் தான் பார்த்தீங்கன்னா கவர் அரிஞ்சு எடுத்து விட்டு போட்டு ஒரு முகரையில் போட்டுருக்கிறேன். இது நல்ல கிடையாதுங்க. தண்ணி குடிக்கிறத கொஞ்சம் மாடு தீவன தண்ணி அப்படின்னு நைக்கி பார்த்துட்டு குடிக்கிறதுனால பச்சை தண்ணி நல்லா குடிக்குது. இல்லாட்டி நேரம் மடி நல்லா ஏறி இருக்குது. இது நல்ல கெடேரி தான். இந்த ஆறு மாடில் இளஞ்சனையாக ஆண்டவன் செயலில் இருந்தாலும் இருக்கலாம், இல்லைனாலும் இல்லை. எல்லாம் நல்ல பேஜிக்கா இந்த சாலக்குள்ள வதியிலேயே கலச்சிங்கன்னா வரைக்கும் நனைஞ்சுது. மூணாவது மாடு முப்பத்தி ஐயாயிரம். வேணும் கணவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பரு தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இப்போ நாலாவது மாடு. நாலாவது மாடு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பதனாயிரம். இதெல்லாம் முதல் ரேட்டு அதிகம் போட்டிருந்தேன். கறவை நீங்கள் ஆறு மஞ்சு கறந்தே பார்த்து தாராளமாக பிடிச்சிக்கலாம். அஞ்சு அஞ்சுக்கு சொல்லித்தர்றேன் எல்லா மாடுகளுமே நல்லா நீ கறந்து பார்த்தே கொண்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. மாடு நெட்டுருக்குது, எல்லாம் கெடேரி கோப்புக்குதே. இந்த தூரத்துலேயே இப்படி தெரியல, வெயில் அடிக்கல பார்த்தீங்கன்னா ஒரு கழுவி கிளி விட்டு நான் விற்றாலும் வித்தாசுன்னு எழுதி போடுறேன். விற்கிறனாலும் பார்த்தீங்கன்னா அடுத்து பக்குவம் பண்ணி கொண்டு போய் கறங்க. மாடு வாங்கிட்டு போனானேலேருந்தே குறை சொல்ல ஆரம்பித்தோம்னா செட்டே ஆகாது. நம்ம கொண்டு வாங்கி மன நிம்மதியாக கறந்தீங்கன்னா சந்தோஷமும் நல்லா இருக்கும். நான் உண்டானதை பார்த்து எல்லாம் சொல்லிடுறேன், எனக்கும் தெரியாமல் இருக்குது. ஏன்னா எங்கள் அடித்தொழிலே பிறந்து வளர்றதெல்லாம். அடுத்து ஆறாவது மாடு. ஆறாவது மாடு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பதனாயிரம். இதுவும் பார்த்தீங்கன்னா கறவை அஞ்சு அஞ்சுக்கு தாண்டி கெடேரிதே பூரா ஒன்றை கண்டமாக இருக்குங்க மாடு. சூப்பர் தீனி தண்ணிக்கு எல்லாம் பட்டை கலப்பு, கறவைக்கு கொணா நகை எல்லாமே எல்லாம் ஒரு வாரத்துக்கு பக்குவமான பண்ணால் பாலுக்கு நல்ல ஏற்பாள். மத்தியானம் டைம்னால இப்படிங்க. இன்னும் சாயங்காலம் ஆக மறுபடியும் ஒரு அளவுக்கு வரும் உங்களுக்கு. அப்புறம் நம்ம இது வித்தாச்சுன்னு வித்தாச்சுன்னு விற்கலனாலும் உங்களுக்கு பிரித்து பிரித்து மூணு மூணு மணி கூட போடுறேன். ஏன்னா நிறையா மாடு போட்டால் சில குழப்பங்கள் இல்லை, அதனால சொல்கிறேன். இது அஞ்சாவது மாடு முப்பத்தி ஒம்பது விலை. அடுத்து ஆறாவது மாடு. இதுவும் பார்த்தீங்கன்னா மாடெல்லாம் நல்ல மாடு, தெளிவான மாடு. இது முப்பத்தொம்போது விலை. மொதல் போட்டிருந்தெல்லாம் விலை எச்சா போட்டிருந்தேன். இதுலேயும் உங்களுக்கு மின் பின் பண்ணி தர்றேன். அதுக்காக தரத்தடி தட்டினீங்கன்னா கிடைக்காது. ஏன்னா அஞ்சாறு மாடு வாங்குறவங்க நாலு மாடு பெரிய விலை மாட்டை பெரிய விலை கொடுத்துட்டோம்னா அப்புறம் இதுக்குள்ள ஆவரேஜ் பண்ணி கம்மி பண்ணுறது, இதில் வேறு உள்நோக்கம் கிடையாது. ஆறாவது மாடு முப்பத்தொம்பது ரூபா. இது நல்ல கெடேரி. பக்குவம் பண்ணி கறந்தோம்னா நல்ல முறையாக கறக்கும். சுழி வந்து முதுகில் ரெண்டு சுழி இருந்தால் கண்டிப்பாக சொல்லுவேன். ஒரு சுழி அசவுக்கு சேர்ந்தாலும் அதை வந்து நான் சொல்லிடுவேன். நம்ம வீடியோவுக்கு தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். இந்த மாடு பார்த்தீங்கன்னா செனை செனை வந்து உறுதி, செக் பண்ணிக்கலாம் நீங்கள். அஞ்சு மாதம் செனை உறுதி. நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு மாடு தான் செனை இருப்பேன், ரெண்டு மாடு செனை. இது மொதல் வீடியோவில் வந்த மாடு தான். அஞ்சு மாதம் செனை உறுதி. கறவை ரெண்டு நேரம் பட்டை கலப்பு நல்ல கெடேரி. இப்போவே அஞ்சு அஞ்சு பால் கீழே உங்களுக்கு இன்னும் பல்லு சேர சேர மாடு நல்லா க இளங்கண்ணிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து பத்து அடிக்கும். அப்படி மாடு தான். செனை உறுதி. ஒரே சுழி மின்னுக்கு தள்ளி இருக்குது. சுழியாக இருந்தால் நான் சொல்லிடுவேன். இது மொதல் வீடியோவில் போட்ட மாடு தான்.
ஆறாவது மாடு செனை, ஆறாவது மாடு செனை செனை. அடுத்து ஏழாவது மாடு. இது பார்த்திங்கன்னா மாடு கொஞ்சம் கடாப்புடான்னு கண்ணுக்கு பிடிக்காது. ஆனால் கறவை நீங்கள் பன்னெண்டு லிட்டர் ஒரு நாளைக்கு கறந்துக்கலாம். பல்லெல்லாம் அப்படியே கொஞ்சம் கூட எகிறு அடிக்கிறதோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு நாளைக்கு அஞ்சு மாடு பதினோரு லிட்டருக்கும் கூட வச்சுக்கோங்க. மாடு நல்லா தீனி திங்க திங்க எட்டு எட்டு பதினாறு லிட்டரை கொண்டாந்துடலாம். இதெல்லாம் இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பு, இல்லைனாலும் இல்லை. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. மாட்டை வாங்குறதுங்க இங்கே ஒரு கட்டித்தரில் வாங்கினா அதை பொய்யாத்தான் நினைப்பாங்க. நம்மளுக்கு ஊர் விட்டு ஊர் கண்ணுக்கு காணாமல் பணம் போட்டு மாடு ஏற்றி விட்டு கொண்டு வரனால என்னால் என் மனச்சாட்சின்னு ஒன்று இருக்குது இல்லைங்க. அந்த மனசாட்சிக்கு பிறகு கரெக்டாக இருக்குது. அதுக்கு மேலே நடக்கிறது இறைவன் செயல். இது எட்டாவது மாடு. மொதல் போட்டது அஞ்சு மாதம் செனை. இதுவுமே அஞ்சு அஞ்சரை மாதமே இருக்குமுங்க. இந்த செனைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக கொண்டு போய் செக் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் சொல்லியா செக் பண்ண வேண்டியதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் கை வச்சு தாராளமாக செக் பண்ணிக்கலாம், ஒன்றும் பண்ணாது. இது மாடு பால் வ ஒரு ரெண்டு ரெண்டு தான் எனக்கு வருது. அஞ்சு அஞ்சரை மாதம் ஆயிடுச்சு. இது முதல்ல அன்றைக்கி பால் எச்சா சொல்லியிருப்பேன். இப்போ எப்படின்னா தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நாள் நை பார்த்துச்சு. உங்களுக்கு அங்கே ஒரு தண்ணியாக இருக்குது, நம்ம கட்டுறது ஒரு தண்ணியாக இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா எட்டாவது மாடு செனை அஞ்சு மாதம் செனையோட பல்லெல்லாம் நல்லா இருக்குதுங்க. வச்சி ஆட்டா முப்பத்தொம்பது ரூபாய்ங்கூட கொடுங்க. கொண்டு போய் நல்ல பெருவெட்டு மாடு, நல்ல ஒரு மூட்டை பருத்தி கூட இருந்துச்சுன்னா நல்லா கறக்கும். ஒம்பது மாடு விற்பனை ஓட்டிருக்கிறேன். ஒம்பது மாட்டுலேயும் ரெண்டு மாடு செனை. கொண்டு போய் சந்தோஷமாக வாங்கி கொண்டு போய் இந்த மழை காலத்தில் உள்ள கட்டி பக்குவம் பண்ணி கறங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு கம்மியான ரேட்டில் போடுறேன். லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். லைக் பண்ணிங்கனாவே நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்துடும்.